வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த வரிசையில மேஷ ராசி முதல் விருச்சிக ராசி வரைக்கும் நம்ம பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒன்பதாவது ராசியான dhanusu rasi. இந்த சனி பெயர்ச்சியானது சரியாக March twenty nine two thousand twenty five அன்று கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் பெயரவிருக்கிறார். அந்த பயிற்சியானது பன்னிரண்டு ராசிகளுக்கு எம்மாதிரியான பலன்களை செய்யும். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது dhanusu rasi. dhanusu ராசிக்கு sani peyarchi palangal எந்தெந்த விஷயத்துல நல்லது செய்யும், எந்தெந்த விஷயத்துல கெடுபலன்களை செய்ய வாய்ப்பு இருக்கு, அப்படி இருந்தால் அதை எப்படி சரி செய்வது, அதுக்கு உண்டான தீர்வுகள் என்ன, அதை பத்தி நம்ம பார்ப்போம். sani peyarchi, இந்த சனி பெயர்ச்சிக்கு மட்டும் பன்னிரண்டு ராசிகள்ல எந்த ராசிக்கு சனி பெயர்ந்தாலும் அந்த ராசிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ராசி, அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ராசி இரண்டையுமே பாதிக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படி இருக்கும் போது sani peyarchiக்கு மட்டும் அதிகப்படியான முக்கியத்துவம், அதிகப்படியான கவனம், உலகம் முழுவதிலுமிருந்து ஒரு அட்ராக்ஷன். ஏன் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலங்கள் முதல் மூன்று ஆண்டு வரை சனி பகவான் பிரவேசிக்கிறார். அடுத்த ராசிக்கு போகிற போது அத்தனை ஆண்டுக்கு அப்புறமா அவர் எந்த ராசிக்கு வராரோ அந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகளுக்கு ஆளாகின்றனர். சனி பகவான் இயற்கையில் கர்ம காரகன். ஒரு மனிதனுடைய நல்ல கர்மா, பாவ கர்மா, இது அத்தனைக்கும் தீர்ப்பை எழுதுபவர் நீதிபதி ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான். அதனாலதான் என்னமோ நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய, சட்டத்துறையில் பணியாற்றக்கூடிய, காவல்துறையில் பணியாற்றக்கூடிய, சட்டத்தை இயற்றுகின்ற, அரசாங்கத்தை ஊக்குவிக்கின்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் சனி பகவானுடைய சுபத்துவம் பெறாமல் அந்த பதவியில் அமர முடியாது என்பது சான்றோர் வாக்கு. இந்த வரிசையில sani peyarchi dhanusu ராசிக்கு எம்மாதிரியான பலன்களை தரும், அதை பத்தி விரிவா பார்ப்போம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்கு நீங்க dhanusu ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இதுல யாராக dhanusu ராசியாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக dhanusu ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோவானது அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் தேவையில்லை. அதற்கு அடுத்தபடியாக அடுத்த ஒரு ஆறு முதல் பன்னிரண்டு மாதம் அல்லது ரெண்டு வருஷத்துக்கு எதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். முழுசா பாருங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவு கூர்ந்து அன்பார்ந்த நேயர்களை ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, ஹெல்த்தியான கமெண்ட்ஸை மறக்காம எழுதுங்க. சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து dhanusu rasi. காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீடு குரு பகவான் மூல திரிகோண ஸ்தானம் அடையக்கூடிய இந்த dhanusu ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் வருகிறது. மூலம், பூராடம், உத்திராடம். கேது, சுக்கிரன், சூரியனுடைய நட்சத்திரங்கள் வரக்கூடிய உத்திராடம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் dhanusu rasi. dhanusu rasi நேயர்கள்னாலே பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, எண்ணற்ற லட்சியங்கள், வாழ்க்கையில் ஆம்பிஷன்ஸும் அச்சீவ்மெண்ட்ஸும் அதிகமாக இருக்கக்கூடிய dhanusu rasi. ஏமாற்றம் அடையக்கூடியதும் dhanusu rasi தான். dhanusu rasi நேயர்களுக்கு இயற்கையிலேயே எவ்வளவுதான் வாழ்க்கையில கிடைத்தாலும் கூட தொண்ணூத்தி எட்டு விஷயம் கிடைச்சிருச்சு சார், இந்த ரெண்டு விஷயம் கிடைக்கல சார், அந்த ரெண்டு விஷயத்துக்காக மட்டுமே உட்கார்ந்து லீவு போட்டுட்டு கவலைப்படக்கூடியது dhanusu rasi அன்பர்கள். இதெல்லாம் மறந்து ஜெயிக்கணும்னா முதல்ல உங்களுக்கு வேணுங்கிற இன்கிரீடியன்ட் நம்பிக்கை. வாழ்க்கை என்ற சக்கரமே நம்பிக்கையில தான் இயங்குது. நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. இந்த இதை நீங்க மறக்க கூடாது. இப்போ உங்களுடைய மூன்றாம் இடத்தில் இது நாள் வரை சஞ்சாரம் செய்த சனி பகவான் நான்கிற்கு பெயர்கிறார். இந்த மூன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம், நட்பு, சகோதரத்துவம், பார்ட்னர்ஷிப்பு, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், கல்வி, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஸ்தானம். நான்காம் இடம் உங்கள் ராசிநாதனுடைய இன்னொரு ஆட்சி வீடு. இப்ப சுகஸ்தானம் என்பது அர்த்தாஷ்டமஸ்தானம்னு சொல்லலாம். சனி பகவான் அர்த்தாஷ்டமஸ்தானத்திற்கு பெயரும் பொழுது சில உடல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்த கடமைப்பட்டவராக மாறுகிறார். சனி பயிற்சியினோடனே எல்லாரும் உடனே இப்படி நினைச்சுக்காதீங்க, சூப்பரா இருக்கும், அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக சனி பயிற்சியினாலே சில விஷயங்களை நம்ம எதிர்பார்க்கத்தான் வேணும். அந்த வரிசையில dhanusu rasi என்பவர்களுக்கு ஆரோக்கியத்தம் என்பது முதல்ல ப்ராப்ளம் வரக்கூடிய ஏரியா. இந்த ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிரச்சனை தொந்தரவுகள் வரலாம். லங்ஸ் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வரலாம். இந்த ஸ்டாமினா அப்படின்னு சொல்லுவாங்க, சத்து, ஓவரால் ஹெல்த், இதுல வந்து ப்ராப்ளம்ஸ் வரலாம். கட்டு பயோ ஹெல்த் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல பிரச்சனைகள் வரலாம். கண் பார்வையிலே பிரச்சனைகள் தரலாம். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய முக்கியமான வயிற்று அடிவயிற்று பகுதியில் பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் நீங்க கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரலாம்.
இப்போ ஆரோக்கியம் நம்பர் ஒன். நம்பர் டூ, சனி பகவான் நான்காம் இடத்திற்கு போகும்போது மாத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். நான்காம் இடத்தை தாயாரை விட்டு பிரிந்து வேறு வீட்டிற்கு சென்று தனி குடித்தனம் போகக்கூடிய நிலைமைகள் கல்யாணமான புதுசு புதுசாக இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு வரலாம். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், தாயாரோட அதிகமா தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலைகள் வரலாம். அல்லது தாயாருக்கு சில உடல் உபாதைகளும் சில பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் வரக்கூடும். அம்மாவுக்கு என்ன பிரச்சனை வரலாம்? நீங்க சந்தோஷமா இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா பெத்த அம்மா சந்தோஷமா இருக்க முடியாது. பெத்த அம்மாக்கு எது நல்லது கொடுக்க முடியும்? தான் பெத்த குழந்தைங்க சந்தோஷமா இருக்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் பெத்த அம்மாக்கு நல்லதை செய்ய முடியும். இதுல பிரச்சனை வரலாம், வரும்னு சொல்லல, பொது பலன்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். வரலாம். தனிப்பட்ட உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கான எதிர்காலம் என்ன அப்படின்னு தெரியணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு நீங்க பேசினால் மட்டுமே தான் அடுத்த கட்ட வாழ்க்கையில் உங்களுக்கான என்ன விஷயம் இருக்கு, அதை எப்படி சரி செய்வது என்பது துல்லியமான பலனை சொல்ல முடியும். நம்ம ஆன்லைன் கன்சல்டேஷன் புக் பண்ணி கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு பேமெண்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான வழிதலை வழிகாட்டுதலை நாங்க கொடுக்க முடியும். அதே மாதிரி மூணாவது பாயிண்ட், இந்த அர்த்தாஷ்டம சனியினால இந்த நான்காம் இடம் என்பது வீடு, மனை, வாகனங்கள் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். ஆக நீங்க நிலம் வாங்க போறீங்க இந்த அடுத்த ரெண்டு வருஷத்துல அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். Investment in land, building, flat, apartment எந்த ஃபார்மேட்ல இருந்தாலும் ஒரு தடவைக்கு மூணு தடவை லீகல் ஒப்பீனியன் வாங்கி செய்யணும். இது ரெண்டு. வாகனங்கள் வாங்க போறீங்க, ஒரு தடவைக்கு புது வாகனம் வாங்கணும். செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள்ஸ் வாங்கக்கூடாது இந்த பீரியட்ல. அடுத்த ரெண்டரை ஆண்டு காலங்கள் செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள் வாங்கக்கூடாது, புதுசாதான் வாங்கணும். அப்படி வாங்குற வாகனத்தை கூட லாங் டிரைவ் போறீங்க அப்படின்னா யாராவது டிரைவர் வச்சு ஓட்டிக்கிறது நல்லது. இது ரெண்டு. குறிப்பாக இப்ப dhanusu rasi நீங்க நீங்க வந்து ஒரு ரியல் எஸ்டேட் துறையில இருக்கீங்க, இல்ல ஹோட்டல் வியாபாரம் செய்றீங்க, அல்லது வந்து ஒரு சட்ட, அதாவது கோர்ட்ல வக்கீல், லாயர், இல்ல ஜட்ஜா இருக்கீங்க, இல்ல காவல்துறையில் பணிபுரிகிறீர்கள். இதுல எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒண்ணுதான், அமைதியாகவும் பொறுமையாகவும் உங்களோட தொழில இருக்கணும். பெரிய அளவுல முன்னேற்றங்கள் காண்பது என்பது அரியது. தடுப்பு வரும், அதாவது ஒரு அப்டக்கிள்ஸ், தடைகள் வரலாம், இதெல்லாம் இருக்கும். இது ஏழரை சனி சனி பயிற்சினா இப்படிதான். அடுத்தபடியாக ஒரு மந்தகரமான சூழ்நிலை என்பது செய்யக்கூடிய தொழில்ல, விவசாயம் சார்ந்த தொழில்கள்ல, இந்த ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் சம்பந்தப்பட்ட தொழிலை செய்பவர்களுக்கு, மெட்டல்ஸ் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகளை நடத்துபவர்களுக்கு, மேனுபேக்சரிங் செக்டரை நடத்துபவர்களுக்கு இதெல்லாம் வரலாம்.
அதே மாதிரி துப்புரவு தொழிலாளி முதல் லேபர் ஜாப்ஸ்ல இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் காணப்படும். இதே ஏழரை சனியில அடிமட்டத்திலும் நடுத்தர வர்க்கத்திலும் சற்று ஹையர் மிடில் கிளாஸ் வரைக்கும் இந்த பணக்காரர்களுக்கு சில சவால்கள் வரலாம். ஆனா கொஞ்சம் medium middle class higher middle class வரைக்கும் நல்ல பலன்களை தருவார். இதுதான் உண்மை. இதுக்கு அடுத்தபடியாக சனி பகவான் அவர் ஏற்கக்கூடிய விஷயங்கள் ஒன்றுதான். இப்ப வந்து எல்லாருக்கும் எல்லா விஷயத்திலும் சனி பகவான் கெடுதலை செய்வதில்லை. இந்த அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி என்பது, அஷ்டம சனி ரொம்ப கொடுமையான காலகட்டங்கள். அந்த கொடுமையில பாதி ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்டோட கொடுக்கக்கூடியது அர்த்தாஷ்டம சனி. ஏற்கனவே மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு கடன் தொல்லையினாலும் உறவுகளுடைய பிரச்சனைகள்னாலும் விவாகரத்து போன்ற தாங்கிக் கொள்ள முடியாத பர்சனல் ப்ராப்ளம்ஸ்னாலும் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து dhanusu rasi என்பவர்களும் இந்த சொல்லக்கூடிய பாயிண்ட் வந்து ரொம்ப உறுதுணையாகவும் உதவியாகவும் இருக்கும். இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்க போகிறது இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்துல. ஆனால் அதற்கு பதிலாக உங்களுடைய ஹெல்த்ல கை வைக்கலாம், உங்களுடைய வியாபாரம் கெரியர் போன்ற விஷயத்துல சில இடையூறுகளை ஏற்படுத்தலாம். இதெல்லாம் இருந்தாலும் கூட ஒட்டு மொத்தத்துல மிகப்பெரிய அளவுல இந்த அடித்தர மக்களுக்கும் நடுத்தர வர்க்க மக்களுக்கும் சற்று ஹையர் மிடில் கிளாஸ் என்று சொல்லக்கூடிய உயர் மக்களுக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே அவர் செய்ய கடமைப்பட்டிருக்கிறார் என்றால் அது மிகையல்ல. தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்துல உங்களுடைய கிரக சஞ்சாரங்கள், தசாநாதன், புத்திநாதன், உங்களுடைய லக்னாதிபதி வலுவிற்கேற்ப இப்ப நாம் சொல்லக்கூடிய பலன்கள் கொஞ்சமாகவோ நிறையாவோ மாறுபட்டு இருக்கும். இது பொது பலன்கள். பதினாலு கோடி பேர் ஒரு ராசியில் இருக்காங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, சற்று மாறுபட்டு வரும், வரலாம். ஆனா இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் ஓரளவுக்கு sixty to sixty five percent dhanusu rasi அன்பர்களுக்கு பொருந்தியே தீரும். அப்போ இதை நீங்க கவனமாக கொள்ள வேண்டும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட், டிரைவ் பண்ணும்போது ரொம்ப காஷியஸா இருக்கணும். தேவையில்லாத வம்பு வழக்கு, இந்த ஆர்கியூமெண்ட்ஸுக்குள்ள நீங்க போகவே கூடாது இந்த ஏழரை சனி காலகட்டத்துல. சரி, எது எது நல்ல விஷயங்கள் நடக்கும்? பிரிந்து போன கணவன் மனைவிமார்கள் விவாகரத்து வழக்குல இருக்கீங்கன்னு சொன்னா அந்த விவாகரத்து சரியாகி பேச்சுவார்த்தையை தொடங்கும் போது நல்லபடியா உறவுகள் மறுபடி மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பல ஆண்டுகளாக எனக்கு ஒரு வீடு இல்ல, எனக்கு ஒரு ஒரு பிளாட் கூட இல்ல, ஒரு நிலம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு நிலத்தை வாங்கக்கூடிய யோகங்களை ஏற்படுத்துவார். அந்த நிலத்தை வாங்கும் போது லீகல் ஒப்பீனியன் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேட்டு வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். இது மூணாவதாக என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா, ஒரு புகழ், ஒரு செல்வாக்கு, அதாவது நீங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியிலேயே உங்களுக்கான பெயரும் செல்வாக்கும் புகழும் நிறைய அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு பவர் நீங்க சொன்னீங்கன்னா அதை செய்யக்கூடிய அளவுக்கு சில மாற்றங்கள் நடக்கும். தலைவர்களாக அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு என்பது கிடைக்கும். சாதாரண எம்எல்ஏவா இருக்கிறவங்களுக்கு மந்திரி பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மந்திரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அதை விட பெரிய அந்தஸ்து கிடைக்கக்கூடிய முக்கிய மந்திரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சில பொலிட்டிக்கல் கேம்பிளிங், இந்த அரசியல் இந்த இந்த இதுல வந்து மாறுபடும், சில சதுரங்க ஆட்டத்துல சில ஆட்ட இது குறியீடுகள் மாறுபட்டு மிகப்பெரிய மாற்றங்கள் அரசியலில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும். காவல்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சியானது மிகப்பெரிய மாற்றங்களை தரும். அதுல எள்ளளவும் சந்தேகம் இல்லை. உயர் பதவிகளில் இருக்க வேண்டும். இன்ஸ்பெக்டர் அண்ட் அபவ் காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பதவி உயர்வுகள், முன்னேற்றம், செல்வாக்கு, பணம், ஒரு பெரிய மதிப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க இது நாள் வரைக்கும் அவஸ்தப்பட்ட சிக்கல்கள் மெதுமெதுவாக விலகக்கூடிய சந்தர்ப்பங்களும் நடக்கும். இதுதான் உண்மை. ஆக சில விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும். பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கு. அர்த்தாஷ்டம சனியில முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாம் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்ய வேண்டும். இறை பக்தி, இறை சிந்தனை என்பது நமக்கு கண்டிப்பாக வேண்டும். இந்த காலகட்டத்தை ஒரு பாசிட்டிவாகவும் வெற்றிகரமாக கடப்பதற்கு. ஆக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். முதலாவதான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம், ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயா ஆத். இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறையாவது சொல்லணும். இரண்டாவதாக உங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கே எள்ளு சாதம் இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்க வந்து ஒரு ஐம்பத்தோரு பேருக்கு வந்து சாதம் இந்த தர்ம காரியங்கள் செய்யணும். ஆடைகள், அதாவது கரு நில கரு நீல வஸ்திரங்கள்னு சொல்லுவோம், புடவையாக இருக்கட்டும் வேஷ்டியாக இருக்கட்டும், அதை வந்து ஏழை மக்களுக்கு தானம் செய்ய வேண்டும். இதை மாதிரி செய்யும் போது இது மிகப்பெரிய அளவுல வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும். மூன்றாவதாக ரொம்ப முக்கியமானது, பைரவர்களுக்கு உணவு, அதே மாதிரி நீர், தண்ணி இதெல்லாம் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு தெரியாத எங்கெங்க இருக்கக்கூடிய தெருநாய்களுக்கு கூட நீங்க செய்யக்கூடிய உதவியானது மிகப்பெரிய அளவுல உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். இதுதான் உண்மை. ஆக இந்த இந்த காணொலியானது தனுசு ராசி அன்பர்களுக்கு சத்தியமாக இந்த sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரிசையில மிகப்பெரிய வாழ்வியல் மாற்றங்களை கொண்டு வந்தே தீரும். அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையால மிதுன ராசியை பார்ப்பார். அது உங்களுக்கு ஏழாம் இடம் என்பதனால் கணவன் மனைவிக்கிடையே பிரிந்த கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்தாலும் தேவையில்லாத வார்த்தைகளை விடக்கூடாது. நீ கூப்பிட்டு தான் நான் வந்தேன், நான் கூப்பிட்டு தான் நீ வந்தேன், இதெல்லாம் பேசுனீங்கன்னா மறுபடி பிரச்சனை வரும். ஆர்குமெண்ட்டை தவிர்க்கணும். சனி பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்ப்பதனால தொழில்ல பின்னாடி குத்தக்கூடிய வேலைகளை செய்வாங்க. குதர்க்கமா பேசுறது, டபுள் மீனிங்ல பேசுறதெல்லாம் செய்வாங்க. அதை இக்னோர் பண்ணணும், அவரோட போராடக்கூடாது.
சனி பகவானுடைய பத்தாம் பார்வையா உங்க ராசியவே பார்ப்பதனால உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட முடிவுகள்ல தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உண்டு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இருக்கிற வேலையை நல்லா பாத்துக்கணும், கவனமாக மூவ் பண்ணணும். புது வேலைக்கு மா மாற்றம் வேணும்னா ரொம்ப கவனமாக வேலையை மாத்துறதுக்கான வேலைகளை செய்யணும். இதுதான் முக்கியம். இதே நம்பிக்கையுடன் உங்களை மறுபடி வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.